Hi guys, இது உங்களுக்கான நேரம் இது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரிஞ்ச புது புது கடி ஜோக்ஸை நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய நேம் மென்ஷன் பண்ணி நம்மளுடைய வீடியோவில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பொண்ணு காய்கறியை சர்ஃபெக்சல் ஊற்றி கழுவுனாலாம். ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா காய்கறி எல்லாம் கரையா இருந்துச்சா. செகண்ட் கொஸ்டின், ஒரு மன்னர் தினமும் காலையில அவர் உடம்ப குறைக்கிறதுக்காக அவர் தோட்டத்துல ஒரு மயில ஓட விடுவாராம். ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா டாக்டர் சொன்னாராம் தினமும் காலையில ஒரு மைல் தூரம் ஓடணும்னு, அப்பதான் உடம்பு குறையுமா. தேர்ட் கொஸ்டின், ஒருத்தன் திருட போன இடத்துல பீரோல சுத்தம் பண்ணனானா. ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா தொழில்ல சுத்தம் வேணுமா, அதான் பீரோல எல்லாம் க்ளீன் பண்ணாராம். ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு அம்மா ஒரு சின்ன பையனை தண்ணி இறைச்சி ஊத்த சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பையன் தண்ணீரை பிடிச்சி முருங்கைக்காயில ஊத்துனானா. ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா ட்ரம் ஸ்டிக்ல அதான் ட்ரம்முன்னு நினைச்சு ஊத்துனானா. ஃபிஃப்த் கொஸ்டின், ஒருத்தனுக்கு இந்த உலகத்துல வாழவே பிடிக்கலையாம். ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா அவனுக்கு மா பலா தான் பிடிக்குமா, வாழை பிடிக்காதான். சிக்ஸ்த் கொஸ்டின், ஒருத்தன் இன்டர்வியூ போயிட்டு வரும்போது அங்க இருந்த சீட்டை தூக்கிட்டு வந்துட்டானா. ஏன்?
Audio Jungle.
Haha, ஏன்னா மேனேஜர் சொன்னாராம் டேக் your சீட்னு, அதான் சீட்டை எடுத்துட்டு வந்துட்டானா.
செவன்த் கொஸ்டின், ஒருத்த வீட்டில் எப்போதும் அடுப்பு பற்ற வைக்க அவன் மனைவியை தான் கூப்பிடுவானா. ஏ?
Audio Jungle.
Haha, என்ன அவங்க பொண்டாட்டி பற்ற வைக்கிற கில்லாடியா. எயித்து கொஸ்டின், ஒரு தாத்தா முடியலன்னு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்களாம். அப்போ அவரோட பேரை தாத்தாவை பார்க்க கையில் கிளவுஸோட போனானா. ஏ?
Audio Jungle.
Haha, ஏன்னா பெரியவங்களை பார்க்க வரும்போது வெறும் கையோட வரக்கூடாதுன்னு யாரோ சொன்னாங்களாம். நைன்த்து கொஸ்டின், ஒருத்தன் எப்பவும் மற்றவங்க கையை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பானா. ஏ?
Audio Jungle.
Haha, ஏன்னா அவரு கைரேகை ஜோதிடராம், அதான் கையை எதிர்பார்த்தாராம். 10th question, ஒருத்தன் டாக்டரை பார்க்க வரும்போது டவுசரோட வந்தானா. ஏ?
Audio Jungle.
Haha, ஏன்னா டாக்டர் கிட்ட எதையும் மறைக்க கூடாதான். அண்ட் லாஸ்ட் வீடியோக்கான subscriber MR Tamil Danny Danny. And next subscriber Dinesh official Anu Anu. And next subscriber Durga Dinesh Santhosh. And next subscriber Kamalesh Paviksha. Another subscriber Speed Gaming Tamil Sathya Sathya. And next subscriber hip hop fan Varsha Sriharan. And next subscriber Arun computer Subash. And next subscriber Musfika Isam Riya. Another subscriber Vijay Sarathi Murugalakshmi Selvaraj. Another subscriber Parimala Selvam bad boy KV Puthur. And last subscriber Mani Mani Rajini Deva. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணுமா? அப்போ நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே கமெண்ட் பாக்ஸில் டன் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிரிப்போடு கலந்து ஒரு சின்ன தத்துவம். எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை செய்பவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.